ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாமை பொங்கல் தான் செய்ய போகிறோம் இன்றைக்கி. நான் ரெண்டு கப் சாமை அரிசி, ஒரு கப் பாசிப்பருப்பு, டோட்டலாக மூணு கப் ரெண்டையும் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா நல்லா அழுக்காக இருக்கும் அது. நான் ஒரு கப் சாமை அரிசிக்கு ரெண்டு கப் தண்ணி அளவுக்கு டோட்டலாக பருப்புக்கும் சேர்த்து ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். அப்போ தான் நல்லா குழஞ்சி சாஃப்டாக வெந்து வரும். அடுப்பற்ற வச்சுக்கலாம். அடுப்பற்ற வச்சுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இன்றைக்கி உப்பு போட்டுக்கிட்டேன். உப்பு போட்டு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. நான் அதை காட்டலை, சாரி. சின்ன துண்டு இஞ்சி எடுத்து நல்லா பொடிசாக கட் பண்ணி அதோடு சேர்த்து வேக வச்சிடலாம். இப்போ தான் சாப்பிடையில கடிப்படாது, நல்லா அதோடு சேர்ந்து வெந்துடும் மாவாக. இப்போ மூடி போட்டு மூடி விசில் போட்டுக்கலாம். மூணு விசில் மூணு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணேன். மூணு விசிலே போதுமான அளவு. மிளகு நுணுக்கி எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா என் பொண்ணு மிளகு எல்லா பொங்கலையும் சேர்த்து வச்சு பெரக்கி எடுத்து வச்சுருவா, இல்லை இந்த பொங்கல்னாலும் சரி. அதனால தான் நான் மிளகு நுணுக்கி போட்டுருவேன். இப்போ குக்கர் தம் ஆயிடுச்சு. அடுப்பற்ற வச்சு நெய் ஊற்றி தாளிச்சிக்கலாம் பொங்கலை. நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கிட்டேன். நான் வீட்டிலே உருக்குன நெய், அந்த நெய் வீட்டிலே எடுத்து வச்சுக்குவோம். ரெண்டு லிட்ரு பால் வாங்குவோம். வீட்டிலே ஆடு எடுத்து வச்சு நெய் எடுத்து வச்சுக்கிற நெய் நாங்கள் வெளில வாங்கவே மாட்டோம். அடுப்பு கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு ரொம்ப காஞ்சிடாமல், காஞ்சிச்சின்னா கருகி போயிடும். எண்ணெய் அந்த நெய்யோட ஸ்மெல்லும் வராது. அதனால் கடுகு போட்டு தாளிச்சிட்டு நுணுக்கி வச்ச மிளகும் ஜீரகத்தையும் அதோடு போட்டுக்கலாம். போட்டு ரெண்டு கொத்து கருவேப்பிலை கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கலாம். நல்லா அதை வறுத்துக்கலாம். ரொம்ப கருகிராமல் நல்லா வறுத்துட்டு பொங்கலோடு சேர்த்து கொட்டிக்கலாம். நான் எல்லாம் ரைட் ஹேண்டில் தான் பண்ணேன். ஆனால் பார்த்தா அது லெஃப்ட் ஹேண்டில் தான் காட்டுது. ரைட் ஹேண்டில் தான் பண்ணேன். எங்கள் அம்மாவும் பொண்ணும் ரொம்ப பசியோடய வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் பக்கத்து வீட்டு பையன் ஒரு பையன் விளாட வந்தான். அவனையும் சேர்த்து ச சாப்பிட்றா வாடா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சாப்பிட்டாங்க.
சூப்பரா இருக்கு.
Okay friends, thank you.